ஈரோடு மாவட்டம் பவானியில் தேசிய பேரிடர் மீட்பு படை குழுவினர் அவசரகால வெள்ள நீர் மீட்பு பற்றிய போலி ஒத்திகையில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் பவானி அருகே உள்ள காடையாம்பட்டி பகுதியில் உள்ள ஏரியில் சென்னை அரக்கோணத்தில் இருந்து வந்திருந்த தேசிய பேரிடர் மீட்பு படைக்குழுவினர் 30 பேர் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை தீயணைப்புத்துறை சார்பில் வெள்ள பேரிடர் காலங்களில் மேற்கொள்ளப்பட வேண்டிய மீட்பு பணிகள் தொடர்பான ஒத்திகை பயிற்சி நடைபெற்றது. வெள்ள பேரிடர் காலங்களில் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் பொதுமக்கள் அன்றாடம் வீடுகளில் பயன்படுத்தும் எளிமையான பொருட்களை கொண்டு தங்களை காத்துக் கொள்வது தொடர்பான செயல் விளக்க ஒத்திகையும், மீட்கப்பட்டவர்களுக்கு பொது சுகாதாரத்துறையினர் முதலுதவி செய்து அவசர கால ஊர்தியில் ஏற்றி வைப்பது தொடர்பான மாதிரி செயல் விளக்கமும் செய்து காண்பிக்கப்பட்டது. பேரிடர் என்பது எதிர்பாராத நேரங்களில் வருவதுதான். எனவே அதில் இருந்து நாம் பாதுகாத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். எனவே வெள்ள பேரிடர் காலங்களில் இந்த மாதிரி ஒத்திகையை பார்வையிட்ட பொதுமக்கள் அதேபோல் தங்களையும் சுற்றுப்புறத்தில் உள்ளவர்களையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என பொதுமக்களுக்கு தத்துவமாக செயல் விளக்கத்துடன் ஒத்திகை பயிற்சியில் ஈடுபட்டு செய்து காண்பித்தனர்.
பேரிடர் மீட்பு படையிலேருந்து வந்திருக்கோம். தேசிய பேரிடர் மீட்பு படை ஒவ்வொரு மாவட்டங்களிலும் மாக் ட்ரில்ஸ் என்று ஒரு ஒத்திகை நிகழ்ச்சிகள் நடக்கும். அது வெவ்வேறு விதமான சினாரியோவில் நடக்கும். இந்த முறை ஈரோடு மாவட்டத்தில் வெள்ளம் மற்றும் நீர்நிலைகளில் ஏற்படும் பேரிடர்களை எப்படி மேற்கொள்வது, அதை எப்படி கையாளுவது என்பதற்கான ஒரு மாக் ட்ரில் தான் இன்றைக்கி நடந்தது. ஸோ ஈரோடு மாவட்டம் நிர்வாகம் இதை மிகச்சிறப்பாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ ஒரு நீர்நிலைகளில் ஒரு படகு சவாரியோ அல்லது வேறு தவறு நீச்சல் தெரியாதவங்க யார் இறந்தார்களோ அவர்களை எப்படி மீட்பது, எந்தெந்த துறைகள் அதில் இன்வால்வ் பண்ணி அவங்க வந்துட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒத்திகை இன்றைக்கி சிறப்பாக நடந்தது. அனைத்து துறைகளும் இதில் இன்வால்வ் செஞ்சாங்க. என்டிஆர்எஃப்பும் இதில் மிகச்சிறப்பாக ஈடுபட்டு இந்த ஒத்திகையை வந்துட்டு மாவட்ட நிர்வாகம் மற்றும் என்டிஆர்எஃப் இணைந்து மிகச்சிறப்பாக நடைபெற்றது.